True Light Network. Truly beyond truth.
True Light கிறிஸ்தவ செய்திகளின் இந்த வார செய்தி தொகுப்புகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு செய்தி தொகுப்புகளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். செய்தி தொகுப்புகளின் லிங்கை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ட்ரூ லைட் கிறிஸ்தவ செய்திகள் சேனலை Subscribe பண்ணுங்க. கடந்த செய்தி தொகுப்புகளில் இஸ்ரவேல் தேசத்தின் ஜனங்களை கர்த்தர் கூட்டி சேர்ப்பார் என்கிற தீர்க்க தரிசன காரியங்கள் ஆரம்பித்து விட்டது என்பதை நம்ம பார்த்தோம். இந்த வாரமும் வரப்போகிற நாட்கள்ல இஸ்ரவேல் தேசத்துல நடக்க இருக்கிற காரியங்கள் என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்புல நம்ம பார்க்க போகிறோம். முதலில் தலைப்பு செய்திகள். இஸ்ரவேல் தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இஸ்ரேல் தேசத்தை குறித்ததான தீர்க்க தரிசன வார்த்தைகள் தேவதாசர்கள் மூலமாய் வெளிப்பட்டது என்ன? இஸ்ரேல் தேசத்தில் இனி என்ன நடக்க போகிறது? எழுப்புதலுக்காக ஆயத்தமாகும் ஜெருசலேம் பட்டணம். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் தேசத்துல அநேக யுத்தத்தின் காரியங்களை, யுத்தத்தின் சம்பவங்களை தொடர்ந்து நம்ம கேட்டுக்கொண்டு வரோம். இன்றைய நிலையில இஸ்ரேல் தேசத்துல என்ன நடந்து கொண்டிருக்கு என்பவைகளை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த அக்டோபர் 2023 காசா யுத்தத்தை தொடர்ந்து இஸ்ரேல் தேசத்திற்கு விரோதமாக நேரடி யுத்தத்தை ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிஸ் போன்ற மத தீவிரவாத அமைப்புகள் ஈரான் தேசத்தின் பேராதரவோடு பலமுனை யுத்த தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சிரியா மற்றும் ஈரான் இஸ்ரேல் தேசத்தை உலக வரைபடத்திலிருந்து அழித்துவிட பல திட்டங்களை ஆண்டாண்டு காலமாய் திட்டமிட்டு தீவிரவாத இயக்கங்களை ஊக்கப்படுத்தி வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் தேசம் கர்த்தரால் ஆதி தகப்பன்மார்கள் ஆபிரகாம் மற்றும் யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்ட யூத மக்களை கூட்டி சேர்க்கும் வசந்த காலத்தில் நாம் வாழ்கிறோம். இஸ்ரேல் அரசாங்கத்தின் அலியா திட்டத்தின் கீழ் உலகமெங்கும் உள்ள இஸ்ரேல் வம்சாவளியை சார்ந்த மக்கள் யூரோப், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவிலிருந்து இஸ்ரேல் தேசத்திற்கு மீண்டும் கூட்டி சேர்க்கப்பட்டு வருகின்றனர். இஸ்ரேல் நாட்டிற்கு ஆதரவாக சில அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளும் ரஷ்யா மற்றும் சீனா மறைமுக பகைமையையும் வெளிப்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் தேசம் சோமாலியா லேண்டை தனி நாடாக அறிவித்து தனி நாட்டிற்குரிய அந்தஸ்தை அங்கீகரித்தது உலக நாடுகள் ஆச்சரியமாகவும் அதே சமயத்தில் கேள்விக்குறியாயும் பார்க்கின்றனர்.
எத்தனை வல்லரசுகள் ஒன்று சேர்ந்தாலும் இஸ்ரேல் தேசத்தை அசைக்க முடியாது. ஏனென்றால் அத்தேசத்தை பராமரித்து பாதுகாப்பவர் யுத்தத்தின் தல கர்த்தர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இஸ்ரேல் தேசத்தில் கர்த்தர் நினைத்தது நடக்கும், அது சீக்கிரம் நிறைவேறும்.
இஸ்ரேல் தேசத்துல தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில ஒவ்வொரு காரியங்களும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு அப்படிங்கிறத சில செய்தி தொகுப்பின் மூலமா நம்ம பார்த்திருப்போம். தேவதாசர்கள் மூலமா இஸ்ரேல் தேசத்தை குறித்ததான தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அவைகளை குறித்ததான ஒரு செய்தி தொகுப்பு உங்களுக்காக.
ஆமோஸ், எரேமியா மற்றும் எசேக்கியேல் தீர்க்கதரிசிகளால் இஸ்ரவேல் தேசம் மீண்டும் கூட்டி சேர்க்கப்பட்டு கட்டி எழுப்பப்படும் என தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டு அவை நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இச்சம்பவங்களை குறித்து தேவதாசர்கள் கூறும் தேவ வார்த்தை மற்றும் விளக்கத்தை நாம் இனி பார்க்கலாம்.
இஸ்ரவேலர்கள் யூதர்கள் பல தேசங்கள்ல சிதறி இருந்தாங்க. கர்த்தர் மறுபடியும் அவருடைய சொந்த தேசத்திற்கு அழைத்து வந்து அவர்களை தனி தேசமாக்கினார். அதுல வந்து அவருடைய ஆட்சி அமைத்தார்கள் அப்படின்னு சொல்றோம். ஜெனரல் ஆலன் பி என்பவர் 1917 வருஷம் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி எருசலேமுக்குள்ளே நுழைந்து அதை பிடித்து கொண்டார். அப்ப இது பிரிட்டிஷாருடைய கையிலே கைவசமாகிவிட்டது. இவங்க தான் இப்போ வந்து ஆளுமை செய்கிறாங்க. அதிலிருந்து 1917 1947 வரைக்கும் இவருடைய ஆளுமை தான் இருந்தது அங்கே, பிரிட்டிஷாருடைய ஆளுமை. இந்த காலகட்டத்தில் தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சிதறி கிடந்த யூதர்களை அது அவங்க சொந்த தேசம் என்று இவர்கள் அறிந்து அவர்கள் இந்த தேசத்துல நிலங்கள் வாங்குவதற்கும் அந்த தேசத்தில் அவர்கள் குடியமர்வதற்கும் உதவி செய்தார்கள். அவர்கள் பிரிட்டிஷ்ல அந்த நாட்டில் இங்கிலாந்து தேசத்துல யூதர்கள் சிதறி கிடந்த யூதர்களை பார்த்த பொழுது இது வேதம் சொல்லுகிற தேவ ஜனம் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ரகசியமாக உதவி செய்து பணத்தை கொடுத்து இஸ்ரவேலுக்கு போய் அந்த நாட்டில் உங்களுடைய இடத்தை விலைக்கு வாங்குங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் விலைக்கு வாங்கி பத்திரம் போட்டு வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு அந்த நிலத்தை எடுத்து பார்த்தா அது பெரிய நிலமாக வருகிறது. உடனே பிரிட்டிஷார் என்ன செய்தாங்கன்னா, இந்த நிலத்தை எல்லாம் அவர்களுக்கே கொடுத்து இவர்கள் ஒரு பெரிய இனமாக உள்ளே இந்த நிலத்தை எல்லாம் வச்சிருக்கிறதுனால அவர்களை சிதறி கிடந்த யூதர்களை கொண்டு வந்து இதை தனி தேசம் என்று பிரகடனப்படுத்திட்டாங்க.
இந்த தேசத்தில் இஸ்ரவேல் பெயர் இல்லாமல் தேசம் பெயர் மாற்றப்பட்டு விட்டது, மொழி மாற்றப்பட்டு விட்டது, ஜனங்க மாற்றப்பட்டுட்டாங்க, தேசமே இல்லை. கிட்டத்தட்ட 2000 வருஷம் கழித்து
After about 2,000 years,
அதே பெயரில் அதே இடத்துல மறுபடியும் அந்த தேசம் எழும்புகிறது.
the nation rose up again in the same place with the same name.
உலக சரித்திரத்தில் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வேறு எங்கும் பார்க்க முடியாது. இந்த வேதம் உண்மை உள்ளது, இந்த வேதாகமத்தின் தேவன்தான் உண்மை உள்ளவர் என்பதற்கு இந்த தேசமே ஒரு பெரிய சாட்சி.
This nation itself is a testimony that the God of this Bible is true and what is written in this Word of God is true.
இங்க இந்த தேசத்தில் இல்லாமல் சிதறடிக்கப்படுவார்கள்னு தீர்க்கதரிசனம் ஆண்டவர் சொன்னார். அப்படியே நடந்தார்.
God had given a prophecy that they will be scattered from this nation, and it happened exactly like that.
இவங்க மறுபடியும் திரும்பி வருவாங்க, இந்த தேசம் மறுபடியும் வரும் என்று வேதத்தில் ஆண்டவர் தீர்க்கதரிசனமாக சொன்னார். அது நிறைவேறி இருக்கிறது.
உலகத்தின் ஆவிக்குரிய நடுமையமாக ஜெருசலேம் மாறப்போகிறது. இஸ்ரவேலர்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட்டு மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் அறுவடையின் காலம் இனி வரப்போகிறது. அதுவரை யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்திகளையும் நாம் கேட்போம். ஆனால் முடிவு உடனே வராது.
1 மினிட் காஸ்பல் செக்மெண்ட் உங்க ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கு அப்படிங்கறத உங்களுடைய ஃபீட்பேக்ஸின் மூலமா தெரிந்து கொள்ள முடியுது. இந்த வாரமும் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு 1 மினிட் காஸ்பல் வாங்க பார்த்துட்டு வந்துடலாம்.
ஒரு மனிதனை அவமானத்தின் உச்சத்துக்கே கொண்டு சென்றார்கள். ஆனால் அவர் காட்டிய ஒரு பதில் ஒட்டுமொத்த கூட்டத்தையும் மிரள வைத்தது. ஒடிசாவின் அமைதியான ஒரு கிராமம். அங்குள்ள கிறிஸ்தவ போதகர் பிபின் பிஹாரி நாயக்கின் வாழ்வில் அந்த கருப்பு தினம் அரங்கேறியது. தனது குடும்பத்தினருடனும் 7 கிறிஸ்தவ குடும்ப உறுப்பினர்களுடனும் தனது வீட்டில் பிரார்த்தனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது 40க்கும் மேற்பட்டோர் கொண்ட ஒரு கும்பல் வீட்டை முற்றுகையிட்டு சொல்லுண்ணா துயரங்களுக்கு ஆளாக்கியது. உடல் ரீதியான தாக்குதல்கள் ஒருபுறம் இருக்க, மனித நேயமற்ற முறையில் அவரை மாட்டுச் சாணத்தை தின்னச் சொல்லி கட்டாயப்படுத்தினர். போதகர் நாயக்கை தடிகளால் அடித்து சிவப்பு நிறத்தில் சாயம் பூசி செருப்பு மாலை அணிவித்து கிராமம் முழுவதும் ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். சுற்றியிருந்தவர்கள் ஏளனம் செய்தனர், வீடியோ எடுத்தனர். ஒரு மனிதனை எவ்வளவு தூரம் சிறுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அந்த கும்பல் இறங்கியது. சட்டம் தன் கடமையை செய்ய தவறிய சூழலிலும், காவல்துறையினர் யாரையும் கைது செய்யாத நிலையிலும் அந்த போதகர் ஒரு முடிவெடுத்தார். பழிக்கு பழி வாங்கும் எண்ணமோ ஆத்திரமோ அவரிடம் இல்லை. மாறாக தன்னை சித்திரவதை செய்தவர்களை முழு மனதாக மன்னிப்பதாக அறிவித்தார். லூக்கா 6:27 முதல் 28 வசனத்தில் வேதம் சொல்கிறது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இந்த போதகரின் செயல் வெறும் சகிப்புத்தன்மை அல்ல, அது கிறிஸ்துவின் மாறாத அன்பு. இத்தனை வேதனைகளுக்கு மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கும் இவருக்காகவும் இது போன்ற சூழலில் வாழும் மற்ற விசுவாசிகளுக்காகவும் நாம் பாரத்தோடு ஜெபிப்போம்.
இஸ்ரேல் தேசத்துல இனி நடக்க போகிற காரியங்கள் என்ன? அடுத்ததா எருசலேம் பட்டணம் எழுப்புதலுக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கா என்பவைகளை குறித்து ஒரு இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். இணைந்திருங்க ட்ரூலைட் கிறிஸ்தவ செய்திகளுடன்.
என்ன மாலதி அக்கா, என்ன பண்றீங்க?
மொபைல்ல ஸ்பேஸ் இல்ல சுபி.
என்னக்கா தேவையில்லாத நிறைய ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கீங்க போல.
தேவையில்லாத ஆப் எல்லாம் இல்ல சுபி, எல்லாம் நம்ம கிறிஸ்துவ ஆப்பை தான் வச்சிருக்கேன்.
அக்கா, இப்போ நமக்கு நிறைய ஆப் வேண்டாம், ஒரே ஆப் போதும்.
ஒரே ஆப் போதுமா?
ஒரே ஆப் போதும். அதுல நீங்க எல்லா ஊழியர்களுடைய நிகழ்ச்சியும் பார்க்கலாம்.
அந்த ஆப்போட பேர் என்னம்மா?
இவாஞ்சல் ஓடிடிக்கா.
இந்த இவாஞ்சல் ஓடிடிய நான் எப்படி இன்ஸ்டால் பண்றது?
ரொம்ப சிம்பிள் தான். பிளே ஸ்டோருக்கு போய் இவாஞ்சல் ஓடிடின்னு டைப் பண்ணுங்க. ஆப்பிள் போன் வச்சிருந்தா ஆப்பிள் ஸ்டோருக்கு போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உள்ள போனா சைன் அப் வித் கூகுள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்க ஜிமெயில் ஐடி சூஸ் பண்ணிக்கோங்க. பெர்மிஷன் செட்டிங்ஸ் எல்லாம் அலோ கொடுத்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இவாஞ்சல் ஓடிடி லாகின் ஆயிடும்.
இவ்ளோ ஈஸியா இருக்கு, இது எனக்கு தெரியாம போயிடுச்சே.
உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இது தெரியல. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நாங்க இவாஞ்சல் ஓடிடிக்கு மாறிட்டோம்.
நாங்க இவாஞ்சல் ஓடிடிக்கு மாறிட்டோம்.
அப்போ நீங்க?
அப்ப நீங்க?
கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபர்டர் ரேடியோ, உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
மீண்டுமாக ட்ரூலைட் கிறிஸ்தவ செய்திகளின் செய்தி தொகுப்புகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். கடந்த நாட்கள்ல இஸ்ரேல் தேசத்துல நடந்த காரியங்களை நம்ம பார்த்திருப்போம். இனி இஸ்ரேல் தேசத்துல சம்பவிக்க போகிற காரியங்கள் என்ன என்பதை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆவிக்குரிய எழுப்புதலுக்காக காத்திருக்கும் இஸ்ரேல் தேசத்தில் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை தேவ மனிதர்களின் செய்தி தொகுப்பில் நாம் காணலாம்.
பலி செலுத்தப்படும் சொன்னாரு. பலிக்கான எல்லாம் ரெடியா இருக்கு. பைபிள்ல சொன்ன தீர்க்க தரிசனங்கள்லாம் நடக்கும்னு சொன்னதெல்லாம் நம்ம காலத்துல நடந்துட்டு இருக்கு இந்த 77 வருஷத்துல.
சிவப்பு கிடாரியை குறித்து ஒரு டைம் லைன் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, 2012 ஜென்னா அப்படின்னு ஒரு சிவப்பு கிடாரியை அவங்க வந்து ரெடி பண்ணாங்க. ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற மாட்டுல இருந்து டிஎன்ஏ எடுத்து இப்போ அவங்க ரெடி பண்ணாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவப்பு கிடாரிங்கிறது ஒரு அழிஞ்சு போன இனம். அதுக்கு அந்த உலகத்திலே அது இல்லை, அழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ அவங்க உருவாக்குனாங்க. அது ஒரு வகையான கடைசி கால அடையாளம். 2000 வருஷமா இல்லாத ஒரு இனம், ஒரு உயிரை அவர்கள் மீண்டுமாக உருவாக்கி கொண்டு வந்தாங்க. 2018 அந்த 2012 கொண்டு வந்த ஜென்னா வந்து சில பழுது, அதாவது முதல்ல சில வெள்ளை முடியெல்லாம் வந்துருச்சு. அதை சிவப்பு கிடாரியை பொறுத்த வரைக்கும் தலையிலேருந்து கால் வரைக்கும் சிவப்பாக இருக்கணும், ஒரு முடி கூட. அதை டெஸ்ட் பண்றதுக்குன்னு தனி ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. அவர் 2018 சிவப்பு கிடாரி ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி அவங்க கொண்டு வந்தாங்க. எருசலேமுக்கு அது கொண்டு வரப்பட்டது. இப்போ 2025 இந்த சிவப்பு கிடாரியை கொண்டு வந்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அங்க பலி செலுத்துறதுக்கான எல்லா ப்ராக்டிஸையும் ரிஹர்சல் எல்லாத்தையும் அவங்க பண்ணி பார்த்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, போன நேற்று வரையில நம்ம சொன்னோம் தேவாலயத்துக்கு போவதற்கான வழி அப்படின்னு சொல்லி போர்டு எல்லா இடத்துலையும் வைக்க தொடங்கிட்டாங்கன்னு பார்த்தோம். இப்போ பலி பொருள் அங்க வருது. இதை ஆவிக்குரியவர்கள் அல்லது சபை அல்லது சர்ச் அல்லது பைபிள் வாசிக்கிறவங்க கொஞ்சம் நீங்க உணர்வடையணும். மூணாவது தேவாலயம் வருது, அதுக்கான எல்லா காரியங்களும் நடக்குது.
அப்படி வரும்போது அந்த யூதர்களை பயன்படுத்தி அவங்கள ப்ளீஸ் பண்றதுக்கு முதல்ல ஒரு தேவாலயத்தை கட்டுவான்.
ஏன்னா அவங்களுடைய வாஞ்சியே அதானே, நம்ம இழந்து போய் இத்தனை வருஷம்.
ஆமா, இப்ப அவங்களுக்கு தேவாலயம் இல்லை.
ஆமா, அந்த தேவாலயத்தை கட்டினோடனே இவங்க உண்மையிலே அவன் தான் வந்து நம்முடைய மேசியான்னு நம்பிடுவாங்க.
மேசியா.
இயேசு இதை பற்றி ஏற்கனவே சொல்லும்போது சொல்றார், நான் என் பிதாவின் நாமத்திலே வந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளல. வேறொருவன் தன் சுய நாமத்திலே வருவான், அப்பொழுது நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் வசனத்தில் இருக்கு. அது யூதர்களை இஸ்ரேலர்களை பார்த்து சொன்னது.
ஓகே.
இயேசு வர அப்ப சுயநாமத்திலே ஒருத்தன் வருவான், அது வந்தா இனிமே வரப்போறான், அவனை இவர்கள் ஏற்றுக்கொள்வாங்க.
அந்தி கிறிஸ்து.
எல்லாரும் ஏற்றுக்கொண்டு நமக்கு தேவாலயம் கட்டுறான். 3.5 வருஷத்துல தேவாலயத்தை கட்டுவான். 3.5 வருஷம் கட்டி முடிச்ச உடனே அந்த தேவாலயத்துல நான் தான் தேவன் போய் உட்கார்ந்துருவான். ஏன்னா ஆராதிக்கப்படுவது எதுவோ, தேவன் எனப்படுவது எதுவோ, எல்லாவற்றுக்கும் மேல் அவன் தன்னை உயர்த்துகிறவனாகவும், அந்திகிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது தேவாலயத்தின் மேல் அமர்ந்து தன்னை தேவனை போல காண்பிக்கிறவனாகவும் இருப்பான்.
ஆமா.
அப்படி தேவன் மாதிரி உட்கார்ந்து என்னை ஆராதிங்கன்னு சொன்னோடனே யூதர்கள் அலர்ட் ஆயிடுவாங்க.
ஓ
இவன் வந்து மேசியா இல்லை. ஏன்னா யூதர்களை பொறுத்தளவுல மேசியாவும் ஆராதனைக்குரியவர் அல்ல.
ஓ, யூதருடைய விசுவாசத்தின்படி அதுதான்.
ஆமா, அவர்களுக்கு பிதாவாகிய தேவன் ஒருவர் தான், யெகோவா தேவன் தான். இவன் எப்படி இப்படி ஆளுமை செய்ய சொல்றானே அப்படின்னு அவனுக்கு எதிராக வந்த உடனே இந்த யூதர்களில் ஒருவனையும் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யூதர்கள் மேல இருக்கிற சட்டங்களை கடுமையாக்குவான், யூதர்களை சிதறடிப்பான், யூதர்களை தேடி தேடி கொல்லுவான்.
ஓ,
இந்த நேரத்துல யூதர்கள் பயத்தோடையும் வாழ்வதற்கு இடமில்லாமல் இருக்கும்போது இந்த 12 கோத்திரத்திலிருந்து எழும்பின ஊழியர்கள் இந்த யூதர்களுக்கு உண்மையான மேசியா யாரு, உண்மையான ஆளுமை செய்கிறவர் யாருங்கிறத காட்டுவாங்க.
அவங்க ஊழியம் செய்யணும்.
இந்த 75 வருஷத்துல மட்டும்தான் இதெல்லாம் நடந்திருக்கு. 75 வருஷத்துல ஒரு தேசம், ஒரு இனம், ஒரு தலைநகரம், ஒரு தேவாலயத்துக்கான சண்டை, அதற்கானதான பலிப்பொருள், பலி செலுத்த வேண்டிய ஆசாரியன், அத்தனையும் ரெடி.
யூதர்களில் ஒரு மீதமானோர் இயேசுவை தங்களுடைய மெசியாவாக அறிந்து கொள்வார்கள். எருசலேமில் உள்ள ஆலயம் மறுபடியும் கட்டப்படும். தாவீதின் வேர் மீண்டும் துளிர்க்கும். மெசியாவாகிய இயேசு கிறிஸ்து சீயோன் மலை மீதிருந்து ஆட்சி செய்து ஆளுகை செய்வார். இஸ்ரவேலின் மீட்பையும் மீளுருவாக்கத்தையும் உலகம் காணும்.
ஃபீல் the real shorts உங்கள் ஒவ்வொருவருக்கும் மனதை கவர்கிற ஒரு செக்மெண்ட்டாக அமைந்து கொண்டு வருது. இந்த வாரமும் சுவாரஸ்யமான ஒரு ஃபீல் the real shorts வாங்க பார்க்கலாம்.
பொறையாறில் இருக்கக்கூடிய பெத்லேகம் சர்ச்சுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். அப்படியே இந்த சர்ச்சினுடைய ட்ரோன் வியூ பார்க்குறப்ப அழகான ஒரு கட்டிடங்கள், பக்கத்துலேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய TVLM college, அப்படியே அந்த கல்லறை, அந்த அழகாக இருக்கக்கூடிய கார்டன்ஸ்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. 18ஆம் நூற்றாண்டுகளில் ஜெர்மன் மிஷினரிகள், குறிப்பாக டேனிஷ் மிஷினரிகள்னு சொல்லுவாங்க, அவங்களால உருவாக்கப்பட்ட ஒரு சர்ச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த பெத்லேகம் சர்ச்சு. TELCயின் தோற்றம், அதாவது 1919 தென்னிந்தியாவில் உள்ள லூத்ரன் சபைகளின் செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து 1919 தமிழ் சுவிசேஷ லூத்ரன் திருச்சபையை வந்து உருவாக்குறாங்க.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்றளவும் வந்து தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கிறிஸ்தவ சபைகளில் ஒன்றாக இருக்குது. அந்த கிறிஸ்தவ சபைகளில் மிக முக்கிய பங்காற்றியது வந்து பார்த்திங்கன்னா தரங்கம்பாடி, அதன் பிறகு பொறையார், கோட்டுச்சேரி, இந்த மாதிரி பல்வேறு பகுதிகள், அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய சர்ச்சஸ் வந்து மிக முக்கிய பங்காற்றிருக்கு. அதில் அந்த காலத்திலேயே கல்வி, சுகாதாரம், ஆன்மீகத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல கல்வி வழங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட TVLM கல்லூரியும் வந்து நிறுவப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த TELC church பொறையாறில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பகுதி மக்களுக்கு வந்து சமூகம், கல்வி, ஆன்மீகத்தினுடைய முக்கியத்துவத்தை வந்து உணர்த்திக்கிட்டு இருக்கு.
எருசலேம் பட்டணத்துல எழுப்புதலின் காரியங்கள், ஆவிக்குரிய மாற்றங்கள் அநேகமா நடைபெற்று கொண்டிருக்கு அப்படிங்கிறத சில செய்தி தொகுப்பின் மூலமா நம்ம பார்த்திருப்போம். எருசலேம் பட்டணம் எழுப்புதலுக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கா, அங்கு என்ன காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு என்பவைகளை குறித்து இந்த செய்தி தொகுப்புல வாங்க பார்க்கலாம்.
இஸ்ரேல் தேசத்தின் தலைநகராக டெல் அவீவ் இருந்ததை நாம் அறிவோம். இதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 2017 வருடம் எருசலேமை இஸ்ரேல் தேசத்தின் தலைநகராக தேவ சித்தத்தின்படி அறிவித்தார். இது ஒரு சரித்திர நிகழ்வு ஆகும். இச்சம்பவம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. எருசலேமில் இனி நடக்கும் காரியங்கள் என்ன என்பதை நாம் காணலாம்.
எருசலேம் அப்படின்னா சமாதான பட்டணம் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா,
இந்த பட்டணம் தேவனுக்கு ரொம்ப முக்கியமான பட்டணம்.
கண்டிப்பா. ஆண்டவரை பத்தின காரியங்கள், இயேசு கிறிஸ்துவ பத்தின காரியங்கள் எல்லாமே யதார்த்தமா நடந்ததில்லை. அது பரலோகத்துல பூர்வ காலம் முதற்கொண்டே திட்டமிடப்பட்ட காரியங்கள்.
முன்கூட்டி.
அப்படிங்கும்போது இந்த பட்டணம் அது கர்த்தரால முன்குறிக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு இது மகாராஜாவின் நகரம்னு சொல்லப்பட்டதான் தாவீதுக்கு அவங்க வந்து வெளிப்படுத்தி அவர் தன்னுடைய புத்தகங்கள்ல அதை குறித்து எழுதுறாரு. அப்படி அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் இருக்கு. தேவனுடைய காரியங்கள் வந்து வெளிப்படுறதுக்கோ, கர்த்தருக்கு வந்து மிக விருப்பமானது, அல்லது தேவனுடைய கட்டளைகள் புறப்படுறதுக்கு ஏதோ ஒரு காரியத்துக்கு இந்த பட்டணத்தை ஆரம்பத்தில இருந்தே அவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி கர்த்தர் எதை முக்கியத்துவப்படுத்துறாரோ சாத்தானுடைய கண்ணு வந்து அது மேலதான் முதல்ல போக ஆரம்பிக்கும்.
அது மேல இருக்கும்.
அது எப்படி நான் எடுத்துக்கலாம். அப்ப வந்து ஒவ்வொரு காலா காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மலைக்காக நம்ம சும்மா படிச்சோம்னா தெரியாது, சரித்திரம் தான் தெரியும். நம்ம நல்லா இந்த கண்ணோட்டத்துல படிச்சு பார்த்தா இந்த மலைக்காக தேவனும் சாத்தானும் நேருக்கு நேர் அடிக்கடி அவங்க வந்து அந்த போராடுறதை வந்து நம்ம பார்க்க முடியும்.
யுத்தம் பண்ற.
கொஞ்சம் யூதர்களை வந்து உடனே வந்து ஒரு மாதிரி மனம் மாற்றி உடனே பாவம் செய்ய வச்சு இந்த மலையை தீட்டுப்படுத்துறதுக்கு விக்கிரகங்களை கொண்டு வந்து வைக்கிறது, விக்கிரக ஆராதனைக்காரர்களை மாத்துறது. இந்த பட்டணம் வந்து கர்த்தருடைய வருகையில இந்த எருசலேம் தான் அவருடைய தலைநகரமா இருக்கும். ஏன்னா அது மகாராஜாவினுடைய நகரம்.
நகரம்.
சோ வசனத்தின்படி யூதனுக்கு மூணாவது தேவாலயம் என்ன செய்யும்? வரும்.
இப்போ இவங்க சொல்றாங்க இந்த இடம் எங்களுக்கு வேணும். யூதன் சொல்றான் இல்ல இல்ல எங்களுக்கு மூணாவது தேவாலயம் வரும், நாங்க என்ன செய்வோம், அங்க வருவோம். அதுலயும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது தேவாலயத்துக்கு அவங்க வாங்கி வச்சிருக்கிறதான தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, வாங்கி வச்சிருக்கிறாங்க. எல்லாமே ரெடியாக இருக்கு. இது வந்து தேர்ட் டெம்பிளுடைய மாடல், எப்படி ஆலயம் வரப்போகுதுன்றது. இது ஆலயத்துக்கான தட்டுமுட்டு சாமான்கள் இங்க இருக்கு பாருங்க, எல்லாம் ரெடி. இது மட்டும் இல்ல, ஆரோனின் வம்சம் சாதோக்கின் புத்திரர் ரெடியா இருக்கிறாங்க. அடுத்து பலி கிடாரி ரெடியா இருக்கு. எருசலேமுக்கு அந்த கிடாரியை கொண்டாந்தாச்சு பலி செலுத்துறதுக்கு. இப்போ ஆசாரியன் ரெடி, பலி பொருள் ரெடி, தட்டிமுட்டு சாமான்கள் ரெடி, அப்புறம் தேவையான அத்தனை காரியங்கள், மாடல் பிளான்கள் எல்லாம் ரெடி. எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டாந்து யூதன் இப்ப என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, தேவாலயம் போகும் வழின்னு போர்டு வைக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு இடமா போய் தேவாலயத்துக்கு போகும் வழி அப்படின்னு அவன் வைக்க ஆரம்பிச்சிட்டான். சரி, இப்ப என்ன நடக்க போகுது உங்களுக்கு சொல்லிட்டு முடிக்கிறேன், நல்லா கவனிங்க. இது பைபிள்ல உள்ள தீர்க்க தரிசனத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்ப இந்த வழிபாடு தலம் இருக்கு இல்லையா, இந்த மலைக்கான யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. முதல் உலக யுத்தம் ஆரம்பிச்சு 4 வருஷம் நடந்துச்சு. ரெண்டாம் உலக யுத்தம் 8 வருஷம் நடந்துச்சு. இப்போ மூன்றாம் உலக யுத்தம், இதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்பிச்சிருச்சு. 2 வருஷமா நடந்துகிட்டு இருக்குது இந்த யுத்தம். இந்த யுத்தம் இன்னும் ட்ரிகர் ஆகும். இப்பவும் அடுத்த லெவலுக்கு போகுது. இப்போ இவங்க ஏதோ ஹமாஸ் ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னாங்க, எதுவும் இல்ல. இஸ்ரேலுக்கு விரோதமாக இப்ப எல்லாரும் கூட கொள்ள தொடங்கிட்டாங்க. ஈரான் அடிக்க ரெடி ஆயிருச்சு. சோ இது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த யுத்தம் உச்சத்துக்கு போகும். உங்களுக்கும் எனக்கும் எது அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழிபாட்டு தலம் இருக்கிற அந்த இடம் பாத்தீங்களா, இது முழுக்க யூதங்கிட்ட போகும். நல்லா கவனிங்க, இது முழுக்க யார்கிட்ட போகும்? யூதங்கிட்ட போயிடும். யூதங்கிட்ட போறது மட்டுமல்ல, குறைஞ்சபட்சம் 6 புள்ளிக்கு மேல ஒரு பெரிய பூகம்பம் ஒண்ணு, பூமி அதிர்ச்சி ஒண்ணு இங்க வரும். அந்த பூமி அதிர்ச்சியில இது விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல யுத்தத்துல இதை தள்ளுவதுக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சு இதை எடுத்துருவாங்க. இதுதான் உங்களுக்கு எனக்கு அடையாளம்.
இஸ்ரவேலின் தேவனையே ஒரே உண்மையான தேவனாக அறிந்து அவரிடம் திரும்பி வருவார்கள். இஸ்ரவேல் தேசம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு ஜாதிகளுக்கிடையில் முன்னணி தேசமாக உயர்த்தப்படும். பல நாடுகள் எருசலேமுக்கு எதிராக கூடும். ஆனால் கர்த்தர் தாமே நகரத்தை பாதுகாத்து அதற்கு எதிராக வரும் அனைவரையும் அழித்து போடுவார். 1000 வருட அரசாட்சி இயேசு கிறிஸ்துவால் எருசலேம் பட்டணத்திலிருந்து நடைபெறும். அந்தி கிறிஸ்து என்னும் மிருகம் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடே தள்ளப்படும்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வாரத்தின் ஒவ்வொரு செய்தி தொகுப்புகளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். சொல்லப்பட்ட ஒவ்வொரு செய்திகளுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்ள மறவாதிருங்க. இஸ்ரேல் தேசத்திற்காக, இஸ்ரேல் தேசத்தின் எழுப்புதலுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. நீங்க இன்னும் ட்ரூலைட் கிறிஸ்தவ செய்திகள் சேனலை Subscribe செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்க.
செய்தி தொகுப்புகளின் லிங்கை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல அடுத்த வாரமும் சுவாரஸ்யமான செய்தி தொகுப்புகளோட உங்களை நாங்க வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜான் இன்ஃபன்ட்ரீகன்.
Subscribe to True Light Christian TV and click the bell icon to receive notifications about our new programs and updates.